ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உடலில் இருக்க சர்க்கரை அளவை குறைக்கிறதுக்காக ஒரு புதுவிதமான தோசையை செய்ய போகிறோம். அது செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. 1 கப் கருப்புளுந்து, 1 கப் சிவப்பு அரிசி, 1 கப் கருப்பு கவுனி அரிசி, 1 கப் ஓட்ஸ், 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, பெருங்காயம் சிறிதளவு, 1 துண்டு இஞ்சி, 1 கப்பு கறிவேப்பிலை கொத்தமல்லி. முதல்ல கருப்பு உளுந்து, கருப்பு கவுனி அரிசி, சிவப்பரிசி இவை அனைத்தையும் நன்கு கழுவிட்டு 4 மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் மிளகு, சீரகம், பெருங்காயம், நல்லா தோல் சீவின இஞ்சி, கறிவேப்பிலை, மல்லி, ஓட்ஸு, அப்புறம் தோசைக்கு தேவையான உப்பை சேர்த்து
தண்ணியை சேர்க்காம பவுடர் போல் அரைச்சி எடுத்துக்கலாம்.
அடுத்ததாக நம்ம ஊற வச்சுருக்க அரிசி பருப்புகளை சேர்த்து இதோடவே தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு அரைக்கும் பொழுது ஊற வைத்திருக்கும் தண்ணியை அதில் சேர்த்து அரைக்கணும். அந்த தண்ணியை வீணாக்காமல் அதிலே ஊற்றி தோசை மாவு பதத்துக்கு அரைச்சிக்கலாம். அரைத்த மாவை 3 மணி நேரம் புளிக்க வைக்க வேண்டும். 3 மணி நேரம் கழித்தவுடன் மாவு நன்றாக தோசைக்கு பதமாக பொங்கி இருக்கிறது. தோசைக்கல்லை அடுப்பில் வைத்து எண்ணெய் ஊற்றி கல் நன்றாக காய்ந்தவுடன் 2 கரண்டி மாவள்ளி ஊற்றி தோசையை நைஸாக தேய்த்து நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி மூடி போட்டு நல்லா சிவக்க தோசையை சுட வேண்டும். 2 பக்கம் நல்லா திருப்பி போட்டு நல்லா ரோஸ்ட்டாக தோசையை சுட்டு எடுத்தாச்சு. சூப்பராக தோசை மொறு மொறுன்னு ரெடி ஆயிடுச்சு.
தோசைக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா நான் கற்றது சேனலில் வாங்கிய பூண்டு ஊறுகாய். இந்த ஊறுகாய் வாங்கினதுலேருந்து சைடிஷ்ஷாக சாப்பிட்ணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. இந்த மொறு மொறுன்னு இருக்கிற இந்த தோசைக்கும் இந்த பூண்டு ஊறுகாய்க்கும் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ஊறுகாயில் என்ன ஸ்பெஷலுன்னா நிறைய முழு பூண்டுகளை உரித்து ஊறுகாயில் சேர்த்து பதமாக செய்திருக்காங்கங்க. இதை சேர்த்து சாப்பிடும்போது மட்டன் பீஸ் சாப்பிட்ற மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. சுவை ரொம்ப அருமையாக இருக்குது.
உடலில் இருக்க சர்க்கரையை கட்டுப்படுத்த இதே போல் தோசையை செய்யுங்கள். சைடிஷாக நான் கற்றது சேனலில் விற்கும் பூண்டு ஊறுகாவை வாங்கி பயன்பெறுங்கள். சிஸ்டர், பூண்டு ஊறுகாய் A1 இருக்குது. நன்றி, வணக்கம்.